இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் 11, இறை வார்த்தைகள் 29 முதல் 32 முடிய. அக்காலத்தில் மக்கள் வந்து கூட கூட இயேசு கூறியது, இந்த தீய தலைமுறையினர் அடையாளம் கேட்கின்றனர். இவர்களுக்கு யோனாவின் அடையாளத்தை தவிர வேறு அடையாளம் எதுவும் கொடுக்கப்பட மாட்டாது. யோனா நினிவே மக்களுக்கு அடையாளமாய் இருந்ததைப் போன்று மானிட மகனும் இந்த தலைமுறையினருக்கு அடையாளமாய் இருப்பார். தீர்ப்பு நாளில் தென்னாட்டு அரசு இத்தலைமுறையினரோடு எழுந்து இவர்களை கண்டனம் செய்வார். ஏனெனில் அவர் சாலமோனின் ஞானத்தை கேட்க உலகின் கடைகோடியிலிருந்து வந்தவர். ஆனால் இங்கிருப்பவர் சாலமோனிலும் பெரியவர் அல்லவா? தீர்ப்பு நாளில் நினிவே மக்கள் இத்தலைமுறையினரோடு எழுந்து இவர்களை கண்டனம் செய்வார்கள். ஏனெனில் யோனா அறிவித்த செய்தியை கேட்டு அவர்கள் மனம் மாறியவர்கள். ஆனால் இங்கிருப்பவர் யோனாவை விட பெரியவர் அல்லவா? ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இதோ இந்த தவ காலத்திலே நாம் பல்வேறு பக்தி முயற்சிகளின் வழியாக ஆண்டவருடைய அருளை ஆசீர்வாதத்தை பெறுகிறோம். நம்மை ஒரு நல்ல மனமாற்றத்திற்கு உட்படுத்தி நம்மை தூய்மைப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பழைய ஏற்பாட்டிலிருந்து இரண்டு முக்கியமான நபர்களை குறிப்பிடுகிறார். ஒன்று சாலமோன், இன்னொன்று யோனா. சாலமோன் ஆண்டவரிடத்தில் ஞானத்தை கேட்டவர். அவர் பொன்னையோ பொருளையோ பதவியையோ கேட்கவில்லை. மாறாக ஆண்டவருடைய ஞானம் எனக்கு வேண்டும் என்று சொல்லி வேண்டினார். நாமும் இதோ இந்த தவ காலத்தில் ஆண்டவரே எனக்கு ஞானத்தை கொடும், என்னுடைய வாழ்க்கையிலே நான் சரியான பாதையில் பயணிக்க, இன்னும் நான் நல்ல பாதையிலே மக்களை வழிநடத்த எனக்கு ஞானத்தை தாரும் என்று சொல்லி கேட்க வேண்டும். ஞானம் என்பது கடவுள் கொடுக்கக்கூடிய பரிசு. நம்முடைய வாழ்க்கை அனுபவத்தின் வழியாகவும் நாம் ஞானத்தை பெற்றுக்கொள்ள முடியும். நாம் ஞானத்தோடு இருக்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவு இருக்கும், அமைதி இருக்கும். எனவே ஒவ்வொரு நாளும் நாம் ஆண்டவரிடத்தில் காலை எழுந்தவுடன், ஆண்டவரே எனக்கு ஞானத்தை தாரும், இந்த நாளிலே நான் செய்யக்கூடிய எல்லா காரியங்களிலும் உம்முடைய ஞானம் வெளிப்பட வேண்டும், நான் ஞானத்தோடு செயல்பட வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபம் செய்ய அழைக்கப்படுகிறோம். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, ஞானம் இல்லாமல் நாம் செய்யக்கூடிய பல காரியங்கள் நம்மை காயப்படுத்துகின்றன, நமக்கு அது தோல்வியை கொண்டு வருகின்றன, நமக்கு அது ஒரு ஏமாற்றத்தை கொண்டு வருகின்றன. எனவே எந்த ஒரு காரியத்தையும் ஞானத்தோடு நாம் செய்வோம். அதே போல இந்த நற்செய்தி வாசகத்தில் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறைவாக்கினர் யோனாவை குறித்து பேசுகிறார். அவர் நமக்கெல்லாம் தெரியும், நினிவே நகரத்திற்கு சென்று அந்த மக்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்து சொல்லி அவர்களுக்கு ஒரு எச்சரிக்கையை கொடுத்து அவர்கள் மனமாறும்படியான ஒரு தூண்டுதலாக இருந்தார். இதோ இந்த தவக்காலத்தில் நாமும் இறைவாக்கினர் யோனாவைப் போல ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்க அழைக்கப்படுகிறோம். நம் குடும்பத்தில் இருப்பவர்கள், நம்மோடு பயணம் செய்பவர்கள், இவர்களோடு ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்துச் சொல்லவும், இவர்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிப்பதோடு மட்டுமல்லாமல் இன்னுமாக இந்த இறைவாக்கினர் யோனா எப்படி அந்த நினிவே நகர மக்களின் தவறுகளை சுட்டி காண்பித்தாரோ, துணிவோடு ஆண்டவரின் சார்பாக இந்த இறைவாக்கினர் பணியை செய்தாரோ, அதுபோல தைரியமாக நாம் ஆண்டவருடைய வார்த்தை எடுத்துச் சொல்லவும் தவறை சுட்டி காண்பிக்கவும் அழைக்கப்படுகிறோம். அதே போல சாலமோனின் ஞானத்தை தேடி வந்த அந்த தென்னாட்டு அரசியைப் போல நாமும் ஞானம் எங்கே இருக்கிறதோ அங்கே தேடி செல்வோம், அதை பெற்றுக்கொள்வோம். தாழ்ச்சியோடு நம்முடைய அதிகாரத்தை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு ஞானத்தை, நம்ம ஆண்டவரை, ஆண்டவருடைய வார்த்தையை தேடி வர நம்மையே நாம் அர்ப்பணிப்போம். அதற்கு தாழ்ச்சி தேவை. நான் அரசி, நான் அரசன், எனக்கு பதவி இருக்கிறது, எனக்கு அதிகாரம் இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு, எனக்கு அறிவு இருக்கிறது, எனக்கு திறமை இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு நாம் ஞானத்தை தேடாமல் இருந்தால் ஒருவேளை ஆண்டோருடைய அருளை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாமல் போகலாம். அதே போல இறைவாக்கினர் யோனாவினுடைய வார்த்தையை கேட்டு இந்த நினிவே நகரத்து மக்களெல்லாம் மனம் மாறினார்கள். இவருடைய வார்த்தைக்கு ஏன் செவி கொடுக்க வேண்டும்? இவர் பொய் பேசுகிறார், இவர் யார் இதை சொல்வதற்கு என்று அந்த மக்கள் நினைத்திருந்தால் அவர்கள் ஆண்டவருடைய மன்னிப்பை பெற்றிருக்க முடியாது. இதோ நினிவே நகரத்து மக்களைப் போல நாமும் ஆண்டவருடைய பணியாளர்களை நம்புவோம். அதே போல அவர்கள் அறிவிக்கக்கூடிய வார்த்தைக்கு ஏற்ப நம்மை நாம் சரி செய்து கொள்ளுவோம். இறுதி நாளிலே பாருங்கள், இந்த நற்செய்தி வாசகத்தில் அந்த தென்னாட்டு அரசி போற்றப்படுகிறாள், புகழப்படுகிறாள். நினிவே நகரத்து மக்கள் போற்றப்படுகிறார்கள், புகழப்படுகிறார்கள். நாமும் தாழ்ச்சியோடு இருக்கிற பொழுது, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு மனம் மாறுகிற பொழுது இப்படியாய் ஆண்டவரால் கொண்டாடப்படுவோம். சாலமோனைப் போல, இறைவாக்கினர் யோனாவைப் போல நாமும் ஆசிர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாய் இருக்க முடியும். அதே வேளையிலே என் அன்பு சகோதர சகோதரிகளே, சாலமோனை விட யோனாவை விட பெரியவர் நம் ஆண்டவர் இயேசு. அவர் நம் ஒவ்வொருவரையும் அன்பு செய்ய சொல்லுகிறார், மன்னிக்க சொல்லுகிறார், பிறருக்கு உதவி செய்ய சொல்லுகிறார். அவர் 40 இரவும் பகலும் நோன்பு இருந்தார், ஜெபம் செய்தார். இதோ இந்த தவக்காலத்திலே அவரைப் போல நாமும் நம்மையே தயார் செய்வோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீரே இவர்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து இவர்களை நீர் ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. இதோ இந்த நாளில் இறை வார்த்தையில் கேட்டது போல சாலமோனைப் போல நாங்களும் ஞானத்தோடு செயல்படவும், ஆண்டவரே, இறைவாக்கினர் யோனாவைப் போல நாங்களும் உடைய வார்த்தையை அறிவிக்கவும் நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் தென்னாட்டு அரசியைப் போல ஆண்டவரே உம்முடைய ஞானத்தை தேடி வர நீர் எங்களை ஆசீர்வதி. நினிவே நகரத்து மக்களைப் போல நாங்களும் எங்களுடைய தவறுகள் பலவீனங்களிலிருந்து மனம் மாற இந்த தவக்காலம் எங்களுக்கு உதவி செய்வதாக. ஆண்டவரே, விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் இன்றைய முழுமையான உடல் உள்ள சுகம் பெறும்படியாய் ஜெபிக்கிறோம்.
உம்மால் மட்டுமே கூடும் என்று சொல்லி நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. குடி போதை பழக்க வழக்கங்களிலிருந்தும் கடன் பிரச்சனைகளிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும் ஆண்டவரே. இதோ அரசு பொது தேர்வை எழுதி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் நல்ல உடல் உள சுகத்தோடு தொடர்ந்து தேர்வு எழுதவும், தேர்விலும் வாழ்விலும் அவர்கள் வெற்றி பெறும்படியாகவும் நீரே அவர்களுடைய உழைப்பை ஆசீர்வதிக்கும்படியாகவும் ஜெபிக்கிறேன். இதோ இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கியிருக்க செய்தருளும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் கூட திருமண காரியங்களுக்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக காத்து கொண்டிருக்கக்கூடியவர்களை எல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன். இவர்களுடைய நம்பிக்கை வீண் போகாதபடியாக நீரே ஆசீர்வதிப்பீராக. அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவரே, பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களை எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் கொடுக்கிறேன் என்று சொன்னவரே, உம்முடைய வார்த்தையினால் இதோ இந்த நாளில் எங்களை தேற்றுவீராக. எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்துவீராக. உத்தரிக்கும் நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அந்த ஆன்மாக்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் பாராமல் எங்களுடைய ஜெபத்தின் பொருட்டு, எங்களுடைய தர்ம காரியங்களின் பொருட்டு அந்த ஆன்மாக்களுக்கு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் இடம் கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். இந்த நாள் வெற்றியின், மகிழ்ச்சியின், ஆசீர்வாதத்தின் நாளாய் அமைய வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமீன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.